வணக்கம், என்னோட பேர் சக்திவேலுங்க. கோவை திருப்பூர் மாவட்ட ஜவுளி உற்பத்தியாளரின் கூட்டமைப்போட ஒருங்கிணைப்பாளருங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் ஜவுளி தொழிலுங்க. ஒரு காலத்தில் தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழிலில் முன்னோடியே இருந்துச்சு. நமக்கு அப்புறம் தான் மகாராஷ்டிரா மாநிலம், மற்ற குஜராத் மாநிலங்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம மாநிலம் வந்து 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது ஜவுளி தொழிலை பொறுத்த வரைக்கும். முன்னேற்றத்தை கணக்கெடுத்தோம்னா சொல்ல போனோம்னா இது எதன் காரணம்னா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தை கூட போட்டி போட்டுட்டுங்க பல்வேறு சலுகைகள் நியூ டெக்ஸ்டைல் பாலிசி அனௌன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழிலோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அந்தந்த மாநிலத்துக்கு ஈர்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த பழைய கரிஷ்மாவோ நம்ம பழையோட நிலைமையை வந்து தமிழகம் இழந்துட்டு இருக்குதுன்னு சொல்லணும். பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா போராடி நம்ம பல்வேறு தானாக இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தானாக வந்து முன்னேற்றத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நலிவடைந்த காரணம் வந்துங்க உண்மை சொல்ல போனோம்னா மாநில அரசு வந்து தற்போதைக்கு வந்து நமக்கு சப்போர்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். பல்வேறு மற்ற வகையில் சப்போர்ட் பண்ணாலும் இந்த பவர் அப்படிங்கிற பிரச்சனையில வந்து மாநில அரசு வந்து பின்தங்கி இருக்கிறாங்க. காரணம் இப்போ இபியோட கடன் சுமை காரணமாக பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதை நம்ம கணக்கெடுக்காம மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டாக எடுத்து டெக்ஸ்டைல்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூனிட்டுக்கு 4.5லேருந்து 5,000 ரூபா வரைக்கும் வந்து சப்சிடைஸ் பண்ணிட்டு அந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. மற்ற மாநிலத்துக்கும் நம்ம போட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்துக்கு இன்றைக்கி 9லேருந்து 10 ரூபா வந்து இன்னைக்கு இருக்குதுங்க. மற்ற மாநிலத்துக்கும் நம்ம போட்டி போட முடியாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்பாலை ஆகட்டும், ஒரு துணி ஆகட்டும், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மற்ற மாநிலத்தை விட நம்ம 5 to 6% வந்து உயர்வான காஸ்ட்ல இருக்கிறங்காட்டி நம்ம அது போட்டி போட முடியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் இந்த இன்வெஸ்ட் பண்ணி தொழில் சமயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியில் 2.5% மத்திய அரசு, 2.5% மாநில அரசு வரியாக இருக்குது. அதையே ரீஃபண்டு கொடுக்குறாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலங்களில் பீகாரில் ஆகட்டும், மத்திய பிரதேசம் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு 5 வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயியோட சேலரியில் 50% வந்து மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மாநில அரசு வந்து கருத்தில் கொண்டு முன்ன எப்படி டெக்ஸ்டைல்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பக்கம் வளர்த்தாங்களோ, ஸோ இந்த பாலிசியெல்லாம் வந்து என்காப்சுலேட் பண்ணி திருப்பி வந்து புது டெக்ஸ்டைல் பாலிசி அனௌன்ஸ் பண்ணி நம்ம போனால் மட்டும்தான் இனி வந்து நம்ம சர்வே ஆக முடியும். இல்லைன்னா மிக கடினங்க. அதில் குறிப்பாக அந்த விசைத்தறி பார்த்தீங்கன்னா ரொம்ப நலிவடைஞ்சு போய்கிட்டே இருக்குதுங்க. இப்போ சட்டசபையில் வந்து முதலமைச்சர் வந்து பல்வேறு கோரிக்கைகள் கேட்டு அனௌன்ஸ் பண்ணார். 3 லட்சம் ரூபா வந்து இந்த ரேப்பியர் கிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணார். அதில் 1.5 லட்சம் 50% மானியம் 1.5 லட்சம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கிற ஜியோவில் பார்த்தீங்கன்னா 75,000 தான் மானியமாக வந்திருக்குது. அது வையபிளே இல்லைங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்தாமல் அந்த திட்டமே வீணாக போகிற சூழ்நிலை இருக்குதுங்க. அதுபோக நவீனப்படுத்தும் விசைத்தறியை நவீனப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா 12 தறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தறிக்கு வந்து ஒரு 50% மானியம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஆனால் இப்போ ஜியோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 4 விசைத்தறிக்கு நவீன தறிக்கு தான் வந்திருக்குதுங்க. ஸோ குறைஞ்சபட்ச பேக்கேஜே 12 தறி இருந்தால் தான் வந்து இது சர்வே ஆக முடியும். 4 தறிக்கு வந்து இந்த தறியை போட மாட்டாங்க. ஸோ மாநில அரசு வந்து ஏதோ ஒன்று செய்யணும்னு முன்னாடி வந்தாலும் ஆனால் ஃபைனலாக வர ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பட முடியாத ஒரு, அதை உபயோகப்படுத்த முடியாத ஒரு ஜியோவாக வெளியே வர்றது வந்து நாங்கள் ரொம்ப இருக்கிற பாதிக்கப்பண்ண இந்த திட்டமே யாருமே பயன்படுத்த முடியாதுங்க. இது வரைக்கும் வந்து ஒரு பயன்பாட்டாளரும் கூட எடுத்து இல்லைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த திட்டமே வீணான திட்டமாக போகுதுங்கிறது இதுங்க. இது முதலமைச்சர் கவனத்துக்கு வந்து போகாமல் இருக்குது. இது முதலமைச்சர் கவனத்துக்கு இதன் மூலமாக நாங்கள் தெரிவிக்கிறதுனா, பயன்படக்கூடிய திட்டமாக கொண்டு வாங்க. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு 10,000 தறியை நவீனப்படுத்தணும்னு முயற்சி பண்ணீங்களா போதும், 5,000 தறி பண்ணுங்க, 2,000 தறி பண்ணுங்க. ஆனால் அந்த திட்டம் வந்து பயன்பெறணுங்கிறது எங்களோட நோக்கமாக இருக்குதுங்க.
இதுல எத்தனை பேர், எத்தனை தொழிலாளர் ஈடுபட்டிருக்காங்க, எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க?
இப்போ ஜவுளி தொழில்னு பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சர்வே படி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் விசைத்தறிகள் இருக்குதுங்க. நேர்முகம் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 5 லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தொழிலை காப்பாற்றினா மட்டும்தான் வந்து இது இருக்குங்க. இந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸுங்க, லாரி இருக்குதுங்க. இது சார்ந்து இருக்கக்கூடிய டையிங் பிரிண்டிங் தொழில் இருக்குதுங்க. அதெல்லாமே முன்னேறணும் அப்படின்னா இந்த திட்டங்கள் வரணும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி வந்து குறிப்பாக தமிழகத்தில் உற்பத்தியாகக்கூடிய ஜவுளி துணிகள் பார்த்தீங்கன்னா 80% மேலை நாடுகளுக்கு, அதாவது வந்து மேலே வடநாட்டுக்கு சென்று அங்கே ஃபினிஷிங் ஆகித்தான் வெளியே போயிட்டு இருக்குதுங்க. தமிழில் வந்து ஃபினிஷிங் யூனிட் வந்து இந்த ஜவுளி தொழிலுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு 2 to 3 project வந்து ஒரு 80% மானியத்தில் ஒரு சிஎஃப்சி மூலமாக, அதாவது காமன் ஃபெசிலிட்டி சென்டர் மாதிரி தமிழக அரசு அமைச்சு பண்ணுச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு 1500 கோடி ஏற்றுமதி வந்து ஜவுளி தொழில் மட்டும் வந்து அதிகமாக பண்ண முடியும். இது 2-3 இப்போ சமீபத்தில் 2-3 தடவை தெரிவிச்சிருக்கிறேங்க. ஸோ இது முதலமைச்சர் கவனம் எடுத்துக்கிட்டு இங்கே நம்ம பகுதியில் குறிப்பாக சொல்ல போனால் இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து 2 to 3 processing centre வந்துங்க ஒரு சிஎஃப்சி மூலமாக ஒரு 80% மானியத்தில் நிரூபிச்சாங்கன்னா கண்டிப்பாக வருஷம் ஒரு 1500 கோடி குறைஞ்சபட்சம்ங்க. இதோட ஸ்கோப் பார்த்தீங்கன்னா 7,000 to 8,000 கோடி இருக்குது. ஆனால் 1500 கோடி வந்து இமீடியட்டாகவே வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதுங்க. ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி சொன்ன ஒரு மாதிரி சோலாருக்கு 2-3 தடவை அப்ரூவ் கொடுத்துருக்காங்க.
மத்திய அரசுகிட்ட நீங்க என்ன கோரிக்கை?
மாநில அரசு வந்து அது இன்னும் கருத்தில் கொள்ளாமல் இருக்குது, அதை செய்யணும். மத்திய அரசு இன்னொன்று என்ன சொல்கிறோம்னா, இப்போ கியூசியோ கொண்டு வந்து ரா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர்னு சொல்லிட்டு. அதை வந்துங்க ஃபினிஷிங் குட்ஸ்லேருந்து கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ரா மெட்டீரியல் கொண்டு வந்துருக்காங்க, அது ஃபினிஷிங் குட்ஸ்லேருந்து கொண்டு வரணும்னு நாங்கள் கேட்குறோம். ஏன்னா ரா மெட்டீரியல் இல்லாமல் எந்த தொழிலாக இருக்கட்டும் இயக்க முடியாது. ஸோ அது வந்து இப்போ நாங்கள் சமீபத்தில் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். முதலமை இந்த பிரதமர் வரைக்கும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்டோமுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வர பட்ஜெட்டில் கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெகு விரைவில் அதுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க நினைக்கிறேன்.
இன்னைக்கு மாநில தலைவரோட கலந்துரையாடல் பண்றீங்க, இதுல வந்து உங்களோட முக்கிய கோரிக்கை என்னவா இருக்கு?
ஆமாங்க, முக்கிய கோரிக்கை வந்து சட்டமன்றத்தில் வந்து இந்த கரண்ட் பிரச்சனையும் சொல்ல போகிறவங்க டெக்ஸ்டைல்ஸ்க்கு தனி பாலிசி வேணும், அதுக்கு தனி கரண்ட் சொல்ல போகணும். மத்திய அரசுகிட்ட கேட்க வேண்டிய இந்த கியூசியோ எடுத்துட்டுங்க நம்ம பகுதியில் உற்பத்தி ஆக துணி இங்கே ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு ஒரு ஃபினிஷிங் செட்டப் தேவைப்படுதுன்னு சொல்ல போகிறோமுங்க. ஸோ தொழிலில் இருக்கிற பெரும்பாலான கருத்துக்களை சொல்ல போகிறோம். இந்த 2 முக்கியமான கருத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்துப்படுத்த போகிறோம். நன்றி.